Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம நம்ம Mayura Creations தோழர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்மக்கிட்ட ரெகுலராக மெட்டீரியல் வாங்குவார். அவருடைய வீட்டு thottam பார்க்கலாம். எவ்வளோ வெயில்லையும் ஒரு க்ரீன் ஷர்ட்லாம் போடலை, வெயில்லையும் எவ்வளோ அழகாக டேலியா பூத்துருக்கு பாருங்க. இந்த டேலியா நம்மளுடைய விதைகள், நம்மக்கிட்ட இருந்து அனுப்பி வைக்கப்பட்ட விதைகள். இந்த டேலியா எவ்வளோ அழகாக கலர் கலராக பூத்துருக்கு பாருங்க. இவர் எந்த விதமான நிழலும் ஏற்படுத்தாமல் அப்படியே வெயிலில் தான் வச்சுருக்காரு. பேக்ஸ் மட்டும் கொஞ்சம் பெரிய பெரிய பேக்ஸில் வச்சுருக்கிறாரு. எவ்வளோ அழகாக பூக்கள் வந்து பூத்துருக்கு பாருங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. நம்ம நம்ம விதைகள்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் வாங்குவார். ஆஃபர் போடும்போது வாங்குவார். அதில் தான் veetu thottam போட்டிருக்காரு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. இது போல் நிறைய பூக்கள் வந்து நான் ஏற்கனவே ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து அவங்க பூக்களினுடைய அழகை பார்த்து நீங்கள் வந்து எனக்கு ஒரு வீடியோவாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் சகோதரர் எடுத்து அனுப்புனார். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க பூக்கள். அதோட பாருங்க, இது ஸ்வீட் கார்ன், அப்படியே கண்கொள்ளா காட்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கு அவருடைய thottam. பூக்களும் சரி காய்களும் சரி நல்ல ஈல்டு இருக்கு. அப்பப்போ என்ன அறுவடை பண்றாரோ அது எல்லாமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புவார். பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், இவ்வளோ நல்ல அருமையாக ஈல்டு வருதா அப்படிங்கிறது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் thottam போடுங்க. இருக்கிற இடத்த வச்சு யூஸ் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரொம்ப அருமையாக உங்கள் thottam வரும். நம்ம சொல்கிற பயிரூக்கிகளும் மண் கலவை முறையும் தான் உபயோகப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சகோதரர் சொன்னார். ஆண்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இதில் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் பெருசாக எதிர்பார்க்கல. ஆனால் அவருடைய ஆர்வம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக பண்ணிகிட்ருக்கிறாரு. வேலைக்கும் போயிட்டு வீட்டையும் பார்த்துட்டு அதோட இந்த மாதிரி கார்டனிங் ஒர்க்கையும் பார்த்துட்டு ஒவ்வொரு தடவை அவர் கீரையெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி ஃபோட்டோ அனுப்பு அனுப்பும்போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நல்லா வருதுங்க, எங்கள் வீட்டுக்கு தேவையான கீரைகள் எல்லாம் நாங்கள் வந்து நம்ம தோட்டத்திலேயே தான் அறுவடை பண்ணிக்கிறோம், காய்கள் பெரும்பாலும் அறுவடை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணும்போதும் எனக்கு சொல்லுவார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்ததுனாலும் சரி, அந்த இடத்துல ஒதுக்கி வச்சு உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை முடிஞ்ச வரைக்கும் நீங்களே உற்பத்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. என்னென்ன வேஸ்டேஜ் கிடைக்குதோ அது எல்லாத்துலேயும் நீங்கள் மண்ணை ஃபில் பண்ணி வைங்க. முதல்ல நீங்கள் கார்டனிங் ஆரம்பித்து உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. அதனால தான் தரமான விதைகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இது ரெண்டு வீடியோவாக எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. நான் ஒரே வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இந்த டாலியா பாருங்க, எவ்வளோ அழகாக ஒரே பேக்கெட்டு சீடு தாங்க. அந்த ஒரே பேக்கெட்டில் தான் கலர் கலராக டாலியா வருது. என்ன கலர் அப்படிங்கிறது எங்கனாலேயும் சூஸ் பண்ணவே முடியல, அந்த மாதிரி வருது. இவங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வந்தது. என்னுடைய தோட்டத்தில் வேற ஒரு மூணு நாலு கலர் வந்தது. இந்த மாதிரி வாங்கினவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். பொதுவாக நம்ம வந்து கிழங்குல தான் நல்லா வரும்னு யோசிப்போம். ஆனால் நம்மளுடைய விதைகள் வந்து என்ன மாதிரி அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்க. எவ்வளோ அழகாக பூக்கள் வச்சிருக்கு, எவ்வளோ அழகாக சுற்றி மொட்டு வச்சிருக்குதுன்னு பாருங்க. அதோட நம்ம சொல்கிற பயிரூக்கிகள்லாம் யூஸ் பண்ணதில் எவ்வளோ பெரிய பெரிய ரோஜா பூக்கள் பூக்குது பாருங்க. பொதுவாக நான் வந்து இதெல்லாம் வெயிலில் வைக்காதீங்க வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் சகோதரர் வந்து வெயில்லையுமே வச்சு இந்த அளவுக்கு ஈல்டு எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால வெயில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய பெரிய பாட்ஸ் பேக்ஸில் வச்சு வச்சிங்கனாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் இது போல் உங்கள் வீட்டில் கட்டாயமாக முயற்சி பண்ணுங்கள். பூக்களை விரும்புகிறவங்களுக்கு சகோதரரோட தோட்டம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் thottam அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையாக பூக்கள் வந்து ஈல்டு எடுத்துட்டு இருக்காரு. ரோஜாலாம் நிறைய பேர் வரமாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் பாருங்க எத்தனை மொக்குகள் வச்சு எவ்வளோ அழகாக பூ பூத்துட்ருக்குன்னு. அது போல தான் கீரைகளும் நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நிறைய மொக்கு வச்சிருக்குது பாருங்க ரோஸு. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. நம்ம ரோஜா நிறைய பூக்கணும் அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய வெரைட்டியும் ஒரு காரணம் இருக்குதுங்க. நீங்கள் வாங்கும்போது வெரைட்டி நல்லதாக செலக்ட் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். இது பாருங்க மல்லி. இது போல தான் மல்லிலையும் மல்லிலையுமே இப்போ செடி ரகம் வந்திருக்கு. செடி ரகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செடி முழுக்க பூக்கள் வைக்குது. அந்த மாதிரியான ஒரு ரகம் வந்துட்டுருக்கு. இனி கொஞ்ச நாள்ல நாமளும் வந்து பிளான்ட்ஸும் கொண்டு வரலாம், இந்த மாதிரி தரமான பிளான்ட்ஸ் கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கும். வேணுங்கிறவங்க நீங்கள் நம்ம டீலர்கிட்ட சொல்லி வைங்க, என்னென்ன தேவை அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க அப்படின்னா நாம் உங்களுக்கு தேவையான செடிகளை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ரொம்ப நல்லதாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறோம். இது பாருங்க, மேலேருந்து வியூ எடுத்திருக்காரு. கீரைகள் எல்லாமே போட்டிருக்காரு. எவ்வளோ அருமையாக கீரைகள் வந்திருக்குது பாருங்க. இந்த மாதிரி தோட்டங்களை பார்க்கும்போது நமக்கும் நம்ம வீட்டில் போட்டு ஆர்கானிக்காக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வருங்க. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், தியானம் பண்ண வேண்டாம், யோகா பண்ண வேண்டாம், இந்த veetu தோட்டம்னு ஒன்று ஆரம்பித்து நீங்கள் பண்ணினீங்கன்னாவே போதுங்க. இதில் எல்லா எல்லா பயன்களும் இதில் நீ உங்களுக்கு கிடைச்சிரும். மனசு அமைதி, சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிருங்க. இந்த பூக்களையும் நம்ம அதுலேருந்து கிடைக்கிற பயன், காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் நம்ம பறிக்கும் போதே நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். மனசும் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளோட சேர்ந்து உங்க தோட்ட வேலையில ஈடுபடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. அதனால அவங்களுக்கும் இது யூஸாக இருக்கும். நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.